ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியர் அவர்களின் கணிப்பின்படி பங்குனி மாதத்திற்குண்டான சிம்ம ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பங்குனி மாதம் 12ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ஹோலி பண்டிகை பங்குனி உத்திரத்துடன் கூடிய சந்திர கிரகணம் வருதுங்க. இந்த சந்திர கிரகணத்தின் அடிப்படையில் சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப மற்றும் அசுப பலன்கள் சிம்ம ராசியினருக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு சிம்ம ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்புக்குரிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதாவது பங்குனி மாதம் 12ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திரம், ஹோலி பண்டிகை மற்றும் சந்திர கிரகணம் இது மூன்றுமே ஒன்று கூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இதன் காரணமாக இந்த பங்குனி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சில ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படலாம். சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை மோசமாகவும் மாறலாம். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எடுத்த ஒவ்வொரு காரியத்திலையும் சரிங்க உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பாக அமைஞ்சிருக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுங்க. இருந்தாலும் உடல் நலத்தில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு உபாதைகள் வந்து நீங்களாம். தேவையில்லாத கோபத்தால் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கோபத்தை தவிர்த்து பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது நன்மையை தரும். அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தாங்க இருக்கும். சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகும். அப்படிங்கிறதுனால கடினமாக உழைக்க பாருங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் இந்த காலகட்டத்தில் இருக்காது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. புதிதாக முதலீடு செய்கிறத தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த பங்குனி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெற அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. நற்பலன்களும் கிடைக்கும், அதே மாதிரி மோசமான விளைவுகளும் உங்களுக்கு ஏற்படலாம். அதாவது பொருளாதாரம் அப்படின்னு வரும்பொழுது எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் சரிங்க, ஆடம்பர செலவுகள், அனாவசிய செலவுகள், வீண் விரய செலவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இது கடன்களை தீர்ப்பதற்குரிய வாய்ப்பாகவும் அமையலாம். அதே மாதிரி உடல் நலம் சீராக இருக்கும் என்றாலும் உங்களுடைய உடலில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது காலநிலைக்கு ஏற்றவாறு உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் ஏற்படலாம். அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் சேர்ந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள், உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனத்துடன் இருக்க பாருங்கள். எவ்வளவு வேலை சுமை இருந்தாலும் சரிங்க, நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வேலை சுமையை நீங்கள் கொஞ்சம் பாதியாக குறைச்சிக்கலாம். அதே மாதிரி எவ்வளவு வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் சரிங்க, பணி இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சாதகமான சூழ்நிலையே காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி புதிதாக நீங்கள் வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா ஒரு நல்ல வேலை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. வேலையில் இருப்பவர்களுக்கு நினைத்த சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது அப்படின்னா கூட நஷ்டம் ஏற்படுவதற்கான எந்த வாய்ப்பும் கிடையாது அப்படிங்கிறது ஒரு கூடுமான வரைக்கும் ஒரு சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது இழுபறியாக இருந்த சுப காரியங்கள் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடந்து முடியும். இந்த பங்குனி மாத 12ஆம் தேதிக்கு பிறகு ஒரு கலவையான பலன்கள் சிம்மராசி நேயர்கள் அனுபவிக்கிறதுனால அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது கெட்டது இரண்டுமே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரவு ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா செலவு ஒரு பக்கம் இருக்கும். ஆரோக்கியம் என்னதான் நீங்கள் பத்திரப்படுத்தி பார்த்துக்கிட்டாலும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட தான் செய்யும். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே சரிங்க, உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்தவாறே இந்த மாதத்தில் வர்றதுனால அனைத்து விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. திட்டமிட்டு ஒரு செயலை செய்வதன் மூலமாக அதில் கால தாமதம், இழுபறி போன்றவை தவிர்க்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதாரத்தை எதிர்பார்த்ததை விட நீங்கள் அதிக அளவு பணவரவு ஏற்பட்டாலும் சரிங்க, செலவுகளும் பார்த்தீங்கன்னா ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். பிரிந்து சென்ற உறவுகள் விரும்பி வந்து சேருவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத கிரகங்களின் நிலையை வைத்து கணிக்கும் போது 3 கிரகங்கள் ராசிக்கு 8வது வீடான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்குது. அதே போல 3 கிரகங்கள் திருமணம், கூட்டு தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய 7ஆம் வீட்டில் சஞ்சரிக்குது. ராசிக்கு 9வது வீடான பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்காரு. சிம்ம ராசிக்கு ஆண்டு முழுவதுமே அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்காரு. இந்த மாதம் ராகுவுடன் சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் வீட்டில் மறைவது காரியங்களில் தடைகளை ஏற்படுத்தும். திறமைகள் இருந்தும் வெளிப்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் கிடைக்காத நிலையும் உருவாகலாம். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடப்பது தாமதமாகலாம். இந்த விஷயமாக இருந்தாலும் பல முறை யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல் சிம்ம ராசிக்கு 6வது வீடான மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்பராசியில செலவிருக்கிறாரு. கும்பராசியில ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்காரு. சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறாரு. ஜோதிட சாஸ்திரங்களின்படி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள். அதனால இந்த இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டிருக்கு. உங்களுடைய ராசிக்கு திருமணம் மற்றும் கூட்டுத் தொழில் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய கிரகமான செவ்வாய் சனியுடன் கூடும் பொழுது குடும்பத்தில் உங்களுடைய சுமை சற்று அதிகரித்து காணப்படுங்க. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சிக்கல் மாற்று மாறி வந்து கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வருவது போலவே நீங்கள் உணர்ந்து கொண்டிருப்பீங்க. அதே நேரத்தில் கூட்டு தொழிலில் தேவையில்லாத வாக்குவாதங்களும் கூட்டு தொழிலை விட்டு விலக்கி விடலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளும் உங்களுக்கு எழதான் செய்யும். அதே மாதிரி சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஏமாற்றத்தை உணர வைக்குங்க. சின்ன முன்னேற்றமாக இருந்தாலும் கூட அதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே சமயம் தொழில் வளர்ச்சியில் சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கையால் பெரிய பாதிப்புகள் எதுவும் நிகழாது என்றாலும் கூட கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்குங்க. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதேனும் பிரச்சனைகள் நேரலாம். அதே போல சனி செவ்வாய் சேர்க்கை காலம் முடியும் வரைக்கும் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கிறதுல தாமதமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே புத பகவான் மீன ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறாரு. நீச்சம் அப்படிங்கிறது வலிமை இழந்த நிலையை குறிக்குது. அதே மாதிரி மார்ச் மாத கடைசியில, அதாவது பங்குனி மாதத்தின் மத்தியில வலிமை இழந்த புத பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல போகிறாரு. இது சிம்ம ராசிக்கு அவ்வளவா நல்லது கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். சிம்ம ராசிக்கு வருமானம், குடும்பம் மற்றும் பணவரவு ஆகியவற்றை குறிக்கக்கூடிய கிரகம் தான் புதன். அதே நேரத்தில் லாபஸ்தானத்தின் அதிபதியும் புதன் தாங்க. அதனால புதன் வக்ரமாகும் காலத்துல பொருளாதார நெருக்கடியை நீங்க அதிக அளவில் உணர்வீங்க. அதே போல குடும்பத்தில் பிரச்சனைகளும் அடிக்கடி எழுந்து கொண்டே இருக்கும். பிரச்சனை மேலே பிரச்சனை அதிகரித்து கொண்டே இருக்கும். குடும்ப செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாக்கலாம். வணிகம் செய்கிறவங்க பெரிய முதலீடுகள் அப்படி இல்லைன்னா புதிய விஷயங்கள் போன்றவற்றை முழுவதுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு வீண் பழியை ஏற்கக்கூடிய நிலை ஏற்படலாம். அதனால கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். சிம்ம ராசிக்கு முயற்சி மற்றும் தொழில் கிரகமான சுக்கிரன் மார்ச் 31ஆம் தேதி மீன ராசியில பெயர்ச்சியாகி உச்சமடைகிறார். இதனால மிகப்பெரிய யோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வலிமையிழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் பொழுது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால பொற்காலமும் சுக்கிரனால மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாக பெறும். பங்குனி மாத தொடக்கத்துல இருந்து சில நாட்களுக்கு நீங்க எதிர்கொண்ட பலவிதமான இன்னல்களும் சுக்கிரன் பெயர்ச்சியால மாறுங்க.
இதுவரை பட்ட கஷ்டத்திற்கு எல்லாமே விடிவு அப்படின்ற அளவுக்கு வாழ்க்கை தலைக்கீழாக மாற ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கிவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். வருமானம் அதிகரிக்குங்க. எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சுப காரியங்கள் கைகூட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வேலை மற்றும் தொழிலில் ஆதரவு தரக்கூடிய புதிய மனிதர்களினுடைய அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பங்குனி மாதம் ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரை நெருக்கடியான காலம் ஏற்பட்டால் கூட கிரகங்களின் பெயர்ச்சி அதன் நெருக்கடிகளை அடுத்தடுத்து சரி செய்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கிற வகையில் அமைஞ்சிருக்கு. அதே போல சூரிய பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது பங்குனி மாதம் தோன்றுகிறது. இந்த ஆண்டு முழுவதுமே மீன ராசியில தான் ராகு சஞ்சரித்து வருகிறாரு. அதனால 2024 பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீன ராசியில உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை குறிக்கக்கூடிய வீட்டில் நடக்குது. எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதே மாதிரி சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடான அசுப சேர்க்கை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால சிம்ம ராசிக்கு ராசியின் அதிபதியான சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் மறையிறது அப்படிங்கிறது அவ்வளவா நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ராகுவுடன் இணையிறது பார்த்தீங்கன்னா இடையூறுகளை கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் பங்குனி மாதம் சூரியன் மற்றும் ராகு சேர்க்கை ஒரு சில போராட்டங்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழலை ஏற்படுத்துங்க. அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி கொள்ளாதீங்க. எல்லா விஷயங்களிலுமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையும் அமைதியையும் காக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த பங்குனி மாதம் அப்படின்னு வரும்பொழுது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தடைபட்டிருந்த பலவிதமான சலுகைகள் அனைத்துமே உங்களை தேடி வர வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சில நேரங்களில் இடையூறுகள் வந்து உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டு உங்களை வந்து பிரச்சனைக்கு உட்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த மாதிரியான நேரங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய பணியிடத்தில் சில இடையூறுகள் மறைமுகமாகவோ அல்லது நேராகவோ உங்களுக்கு இடையூறுகள் தர நிறைய பேர் சூழ்ந்து கொண்டிருப்பாங்க. உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றது கூட உங்களுக்கு தெரியாத வகையில் உங்களுக்கு பிரச்சனைகள் நாலாபுறமும் வந்து சூழும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே பொறுமையான அணுகுமுறை சிம்ம ராசியினருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அப்படி இல்லைன்னா எல்லா பிரச்சனையிலையுமே கோபப்பட்டு சிக்கி தவித்து தேவையில்லாத பிரச்சனைகள், பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனைகள் அப்படின்னு அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு கிரக சேர்க்கையும் அவ்வளவா நல்லது இல்லை. அதே மாதிரி நிகழக்கூடிய சந்திர கிரகணமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது, எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், தினமும் அம்மனை வழிபட்டு வருவதன் மூலமாக துன்பங்கள் துயரங்கள் விலக ஆரம்பிக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராகு கேது வழிபாடு, துர்க்கை அம்மன் மற்றும் விநாயகர் வழிபாடு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான நிறம் காவி நிறம்.